இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் உள்ளங்கையில் நமக்கு உலகம் இருக்கும் என்ற போதிலும் பல்வேறு பிரச்சனைகளும் தீராத ஒரு மன அழுத்தத்தையும் மனிதர்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சோஷியல் மீடியா மாறி இருக்கு. நாள்தோறும் குற்றங்கள் நடப்பதற்கு முன்பெல்லாம் சினிமாவை குற்றம் சொல்லுவார்கள். இப்பெல்லாம் அந்த சோஷியல் மீடியா, அந்த குறிப்பாக அந்த ஃபோனில் நம்ம வச்சிருக்கிற சில ஆப்புகள், அதாவது இந்த சோஷியல் மீடியாவில் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நாம எதை எடுத்துக்கிறோங்கிறது தான் விஷயம். அது வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நாம சராசரி மனிதர்கள் தானே, நம்மவும் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தானே, நமக்குள்ளும் உணர்வு இருக்கு இல்லையா? அப்ப இந்த மாதிரி தவறான பாதைக்கு தடம் மாறுவதற்கு இந்த சோஷியல் மீடியா வழிவகுத்துடும். அது மாற்று கருத்து கிடையாது. பெண்களை நிறைய பயன்படுத்தி தவறாக மிஸ்யூஸ் பண்ணி அவங்க மூலியமாக காசு பறிக்கிறது, இப்படி பல விஷயங்களை வந்து நூதன முறையில் செய்யறதுக்குன்னே பல திருட்டு கும்பல் வந்து இருக்கு. இப்போ சமீபத்தில் சென்னை ஜாபர்கான் பேட்டையில் அப்படிதான் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ரொம்ப சினிமாட்டிக்காக நடந்த இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம். இந்த நூதன முறையில் ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் வந்து சென்னையில் சென்னையில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பரவலாக ஆங்காங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ சமீபத்தில் சென்னை ஜாபர்கான் பேட்டையில் அப்படிதான் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ரொம்ப சினிமாட்டிக்காக நடந்த இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஏழுல பிப்ரவரி மாதம் வந்து பச்சை கிளி முத்துச்சரம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இயக்குனர் கௌதம் வாசுதேவ மேனன் வந்து இயக்கியிருந்தாரு. அந்த படத்துல சரத்குமார், ஜோதிகா இன்னும் சிலர்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு நல்ல ஃபேமிலி மேனா இருப்பார் சரத்குமார். அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம ஒரு பொறுப்பான அப்பாவா இருப்பார். இப்போ இவர் வேலைக்கு ட்ரெயின்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. போயிட்டு வந்துட்டு இருக்கிற டைம்ல ஜோதிகாவை மீட் பண்ணுவார். அப்ப ஜோதிகா அவங்களுடைய கதைகள் எல்லாம் சொல்லி ரொம்ப ஒரு பரிவு பரிதாபத்தை சரத்குமாருக்குள்ள ஏற்படுத்தி அவங்களுக்குள்ள ஒரு காதல் மலரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு கட்டத்தில் அந்த காதல் வந்து ரொம்ப அதிதீவிரமாகி இருவரும் தனிமையில் இருக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். அப்போ ஒரு ஹோட்டலில் இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு கேங்கு, ஒரு குரூப் ஒன்று வரும். அப்போ சரத்குமாரை அடித்து ரெண்டு பேரையும் அடிக்கிற மாதிரி அடித்து சரத்குமார் கிட்ட இருந்து பணம் பறிப்பாங்க. இதை வந்து தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அவங்களுடைய நம்பர் வாங்கிட்டு. அப்புறம் பின்னால தான் தெரிய வரும், அந்த வந்த குரூப்ல இருந்த லீடர் தான் இந்த ஜோதிகாவுடைய வீட்டுக்கார். அவனுடைய வழிநடத்தல்ல தான் இந்த பிளான்லாம் நடந்திருக்கும். அதே மாதிரி ஒரு நிஜ ஸ்டோரி வந்து நம்ம சென்னை ஜாபர்கான் பேட்டையில் நடந்திருக்கு. சென்னை ஜாபர்கான் பேட்டையைச் சேர்ந்த முரளி, அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. அவர் வந்து இந்த காரு வாங்கி விற்கிற பிஸ்னஸ்ஸு, கூட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் வசதியானவர்கள்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, சோஷியல் மீடியாவில் பரவலாக எல்லாரும் இருப்போம் இல்லையா, சோஷியல் மீடியாவில் பூஜாங்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாரு. வழக்கமாக எல்லாம் பேசுவோம், இன்பாக்ஸில் வந்து பேசுவாங்க, பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள பழக்கமாகுது. அப்போ இந்த பூஜா என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் தனிமையில் சந்திக்கிறதுக்கெல்லாம் டைம் கேட்டு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்புறம் டீ சாப்பிட்றாங்க. இப்படி வந்து இப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இவங்க தனிமையில் இருக்கிறதுக்கே பிளான் பண்ணி ஒரு ஹோட்டல் ரூம் போட்டு இவங்க தனிமையில் போயிடுறாங்க. அப்போ அங்கே ஒரு அன்டைமில் ஒரு ரெண்டு மணிக்கு அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்த ஒரு குரூப்பு, இதே மாதிரி வந்த குரூப்பு அவரை அடித்து அவங்கள ரெண்டு பேரையும் எப்படி என் மனைவியோட நீ வந்து இருப்ப அப்படின்னு சொல்லி அவர் வந்து அடிக்குது. அது அடித்தது மட்டும் இல்லாமல் அவரை காரில் கடத்திட்டு போகிறாங்க மகாபலிபுரம். கிட்டத்தட்ட அவர்கிட்ட இருந்த ஒரு இருபதாயிரம் பணமும் ஒம்பது சவரன் நகையும் வந்து பிடிங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் மூன்று லட்ச ரூபா கொடுத்தாதான் விடுவேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனையும் அந்த குரூப் வந்து போடுது. இதில் பதறி போன முரளி என்ன பண்றாருன்னா, அரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் பேர்ல வழக்கு பதிவு செஞ்சு போலீஸ் வந்து விசாரணை பண்ணி தீவிரமாக அந்த குற்றவாளிகளை தேட ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில தான் விருகம்பாக்கம் பகுதியில் பதுங்கி இருந்த கார்த்திக்கு, அவருடைய நண்பர் பூபாலன், சுந்தரமூர்த்தி, சினேகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேரை வந்து போலீஸ் வந்து கைது செய்கிறாங்க. கைது செய்து அவங்கள விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்ம ஏற்கனவே அந்த திரைப்படத்தில் சொன்ன காட்சிகளை அப்படியே வந்து அவங்க அரங்கேற்றி இருக்கிறாங்க. இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் உள்ளங்கையில் நமக்கு உலகம் இருக்கும் என்ற போதிலும் பல்வேறு பிரச்சனைகளும் தீராத ஒரு மன அழுத்தத்தையும் மனிதர்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சோசியல் மீடியா மாறி இருக்குது. நாள்தோறும் குற்றங்கள் நடப்பதற்கு முன்பெல்லாம் சினிமாவை குற்றம் சொல்லுவார்கள். இப்பெல்லாம் அந்த சோசியல் மீடியா, அந்த குறிப்பாக அந்த ஃபோனில் நம்ம வச்சிருக்கிற சில ஆப்புகள் இப்படி தான். ஆக இந்த சோசியல் மீடியாவிலிருந்து நாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இது வந்து ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப பயமாக இருக்குது. இந்த பெண் குழந்தைகள் பெற்றவர்கள் வந்து பெண்களை காலேஜுக்கு அனுப்புறது, பெண் கையில் ஃபோனு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நினச்சி பெற்றோர்களெல்லாம் வந்து கண்டிப்பாக பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். அப்படி தான் நம்மளுடைய கல்ச்சர், கலாச்சாரம் வந்து மாறி போயிட்டு எதற்கெடுத்தாலும் ஃபோனு, சம்மந்தம் இல்லாதவங்கக்கிட்ட தொடர்பு, இப்படியான பல விஷயங்களில் வந்து இன்னைக்கு பெற்றோர்களும் சரி பலருக்கு வந்து மன உளைச்சலை வந்து இந்த சோஷியல் மீடியா ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையும் கூட. அதாவது சோஷியல் மீடியாவில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் நம்ம அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம சராசரி மனிதர்கள் தானே, நம்மவும் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தானே, நமக்குள்ளும் உணர்வு இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி தவறான பாதைக்கு தடம் மாறுவதற்கு இந்த சோசியல் மீடியா வழிவகுத்துடும். அது அது மாற்று கருத்து கிடையாது அதற்கு. ஆக இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய டெக்னிக்கலாக யோசிக்கிறாங்க திருடுறதுக்கு. ஃபோன்லேயே நம்ம பார்க்குறோம், நிறைய நம்ம சோஷியல் மீடியாவிலே பார்க்குறோம். இந்த வங்கி கணக்குலேருந்து ஏமாத்துறது, அப்புறம் லோன் தரேன்னு சொல்லி காசு வாங்கிக்கிறது, பெண்களை நிறைய பயன்படுத்தி தவறாக மிஸ்யூஸ் பண்ணி அவங்க மூலியமாக காசு பறிக்கிறது, இப்படி பல விஷயங்களை வந்து நூதன முறையில் செய்கிறதுக்குன்னே பல திருட்டு கும்பல் வந்து இருக்குது உலகம் முழுவதிலும். குறிப்பிட்டு இந்தியான்னு இல்லை, ஆல் ஓவர் நம்ம யூனிவர்சல் இந்த உலகம் முழுவதிலும் அப்படி இதுக்கெல்லாம் பிளான் பண்ணி இருக்கிற குரூப் இருக்குது. இதெல்லாம் பெரிய நெட்ஒர்க்கே இருக்குது. இதுக்குன்னே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி மாதிரிலாம் வச்சு ஒர்க் பண்ணிகிட்ருக்கானுங்க திருட்டு பசங்க. அதனால் நம்ம இதிலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஜாபர்கான் பேட்டை முரளிக்கு ஏற்பட்ட நிலைமை நமக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதுல நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். யாரோ ஒரு பொண்ணு தான் பேசுதே, இடம் வந்தால் பார்த்துக்கலாம், எது வேணாலும் சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு மட்டும் நம்ம கொஞ்சம் யோசிச்சிட்டோம்னா நம்மக்கிட்ட வந்து பிடுங்கிடுவானுங்க. அதனால் வந்து கவனமாக இருங்க. எல்லாரும் இல்லை எல்லாரும் ஏமாத்துக்காரங்களா தானே அப்படின்னா அது அவசியமே இல்லை. அப்படி ஃபோனில் பழக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மேக்சிமம் உங்களுக்கு எந்த பொண்ணோ யாரோ உங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு பேசினாலும் உங்களுக்கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரே டார்கெட்டு பணம் தான். பெரிய சுகத்தை நீங்கள் கொடுத்துட்டு போகிறது பணத்துக்காகத்தான். பணம் பறிப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்காக எந்த அளவும் துணிந்து இறங்குவார்கள். ஆக கவனமாக இருக்க வேண்டியது நம்ம தான். நம்மக்கிட்ட தான் பணம் இருக்குதே பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது உங்களுடைய சாய்ஸ். நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.